வணக்கம். தேசிய நிதி சேவை துறையும் யூனியன் வங்கியும் இணைந்து நடத்திய அனைவருக்கும் வங்கி சேவை முகாம் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை Vettuvankeni பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் தேசிய நிதி சேவை துறையும் யூனியன் வங்கியும் இணைந்து அனைவருக்கும் வங்கி சேவை என்ற முகாம் நடத்தினர். இதில் சாலையோர வியாபாரிகளுக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களில் இயங்கும் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோருக்கு வரலட்சுமி குமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வகையான வங்கி கடன் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் விழிப்புணர்வு, வங்கியில் எப்படி கடன் பெறுவது, வங்கியை எப்படி கையாள வேண்டும் என்று விளக்க கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ரூபாய் இரண்டு லட்சம் விபத்து காப்பீட்டு பூஜ்ஜியம் பேலன்ஸ் பூஜ்ஜியம் கட்டணங்கள் மற்றும் இலவச டெபிட் கார்டுகள், பிஎம்ஜி டிஒய் கணக்கை நிறுத்தல், பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தில் ஆண்டுக்கு ரூபாய் நானூற்றி முப்பத்தி ஆறு பிரீமியத்தில் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கான ஆயுள் காப்பீட்டு பாதுகாப்பு திட்டத்தில் சேருதல், பிரதம மந்திரி கரசா பீமா யோஜனாவில் ஆண்டுக்கு இருபது ரூபாய் பிரீமியத்தில் இரண்டு லட்சம் விபத்து காப்பீட்டு திட்டத்திற்கு சேருங்கள், மாதம் ஒன்றிற்கு ரூபாய் ஆயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை உத்தரவாதமான ஓய்வூதியத்தை உடல் ஓய்வூதிய யோஜனாவில் சந்தா, பத்து அல்லது அதற்கு அதிகமான ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்ட சேமிப்பு கணக்குகள் மற்றும் பிஎம்ஜேடிஒய் கணக்குகளுக்கும் செய்யப்படாத கணக்குகளுக்கும் மறு கேஒய்சி செய்து கொள்ளுங்கள். டிஜிட்டல் மோசடிகளில் இருந்து உங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது மற்றும் கோரப்படாத ஆர்பிஐ வைப்பு தொகைக்கு மாற்றப்பட்ட பணத்தை எவ்வாறு கோருவது என்பது பற்றிய தகவல்களை செந்தமிழ் புரிந்து கொள்வது குறித்து பல்வேறு வங்கி செயல்பாடுகளை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு விளக்கி கூறினார்.
வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் இன்னும் வந்து கவர் பண்ண வேண்டியிருக்கு. மக்களுக்கு வந்து இன்னும் வந்து இந்த எஸ்பிஒய் பாரத பிரதமர் இந்த சுரக்ஷா பீமா யோஜனா, அதாவது வந்து விபத்து காப்பீடு வருஷத்துக்கு இருபது ரூபாய் கட்டினா போதும். அது வந்து இன்னும் ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட்டுக்கு முப்பத்தி மூணு சதவீத மக்களுக்கு இன்னும் போய் சேரலை. இது வந்து பிஎம்எஸ்பிஒய். அதே வந்து பிஎம் ஜேஜேபிஒய் சுரக்ஷா பீமா யோஜனா, பாரத பிரதமர் சுரக்ஷா பீமா யோஜனா வருஷத்துக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. அது வந்து டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க. நார்மல் இந்த கொரோனா பீரியடு அது மாதிரி நார்மல் கோர்ஸில் வந்து ஏதாவது விபத்து காப்பீடு நார்மல் கோர்ஸில் வந்து இறக்க தருவாயில் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து அது ஒரு ரெண்டு லட்சம் வந்து பாரத சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதுவும் கொடுக்குறாங்க எல்லா வங்கி கிளைகள் மூலமாக. அது வந்து இன்றைக்கி வந்து என்ரோல்மெண்ட் நாங்கள் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். மொத்தம் நானூறுக்கு மேற்பட்டவர்கள் பண்ணியிருக்காங்க. அதை இதை தொடர்ந்து வந்து அடல் பென்ஷன் யோஜனா வந்து பதினெட்டுலேருந்து மொத்தம் நாற்பது வயசு உள்ளவங்களுக்கும் வந்து இந்த அடல் பென்ஷன் யோஜனா, அதாவது அன்ஆர்கனைஸ் செக்டர் ஐடிஆர் ரிட்டர்ன் பண்ணாத மத் மற்ற மக்களுக்கும் வந்து இந்த பென்ஷன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அறுபது வயசு பிறகு வந்து அதுவும் வந்து இன்றைக்கி வந்து நிறையா நாங்கள் பண்ணோம். இதில் இன்றைக்கி இது மாதிரி பண்ணதில் வந்து யூனியன் வங்கி, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து நாங்கள் வந்து ரொம்ப பெருமிதம் கொள்கிறோம். அதாவது எங்கள் மண்டல அலுவலகம் வந்து சென்னை குரலகம் பிராட்வேல இருக்குது. எங்களுடைய மண்டல தலைவர் திரு சதிபன் பெக்ரா சார், அவர் இன்றைக்கு வர முடியாத சூழ்நிலை அஸ்ய துணை பொது மேலாளராக நான் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப சீரும் சிறப்பாக பண்ணாங்க. இந்த சேவை வந்து not only union bank, எல்லா வங்கி எல்லா வங்கிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி எல்லா மக்களுக்கும் வந்து சேவை பேசி சேவை வந்து கிடைக்கணும். பிஎம்எஸ்பிஒய், ஜேஜேபிஒய், அடல் பென்ஷன் யோஜனா, மோர் மோ மோ அதுக்கு மேலாக ஜன்தன் அக்கௌண்ட். ஜன்தன் அக்கௌண்ட் வந்து கணக்கு ஆரம்பிக்கிறது எந்த ஒரு கேவைசி டாக்குமெண்ட் கேவைசி டாக்குமெண்ட் தேவை. அதே நேரத்தில் வந்து எந்த பேலன்ஸ் அமௌண்ட் இல்லாமல் வெறும் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த இந்த வந்து சேவை வந்து இந்த இந்த செய்தி வந்து எல்லா மக் எல்லா தர மக்களுக்கும் சேரணும். Nook and corner of the society. Okay, இதனை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வழங்கப்பட்ட அந்த லோன் அமௌண்ட் மொத்தம் மொத்த மதிப்பு எவ்வளோ சார்?
இன்னைக்கு ஏறக்குறைய ஒரு ஒரு பத்துக்கு மேற்பட்ட குழுக்கள், அதாவது வந்து ஒரு ஒரு அஞ்சு கோடிக்கு மேலே வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்களாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. எல்லாமே வந்து மகளிர் குழுக்கள் ப்ளஸ் மகளிர் குழுக்கள் லோன், அது இல்லாமல் வந்து சுயமாக வந்து பிஎம் எஃப் எஃப்எம்இ, அதாவது பிரதம மந்திரி micro enterprises formulation of micro enterprises, அதாவது சுயமாக வந்து தொழில் செய்வர்களுக்கு வந்து உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வங்களுக்கு வந்து கூட வந்து இன்றைக்கி லோன் கொடுத்தோம். அதாவது இன்றைக்கி ஒருத்தர் வந்து ஒரு புதுவிதமான லோன் வந்து ஒருத்தருக்கு நான் கொடுத்தோம். அதாவது வந்து வீல் what அதாவது மொபிலிட்டி வீ வீல், அதாவது பன் பன்வீல் பன்வீல்னு சொல்லி, அதாவது அந்த பண்ணை வந்து வந்து வெகில் வெஹிக்கிளில் கொண்டு போயிட்டு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போகிற ஒரு வித்தியாசமான லோனை வந்து அவங்க கொடுக்குறாங்க. புதுவிதமான லோனாக இருந்துச்சு. இது கேட்கறதுக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பிகினிங் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் அந்த வித் எந்த வித கலவையும் இல்லாமல் வந்து இந்த பன்வீல் வந்து மக்களுக்கு சேவை செய்து நல்லபடியாக வருமானம் வருது, நல்ல மார்ஜின் வருது, நல்லபடியாக போயிட்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து வரவேற்கிற விஷயம். அது மாதிரி இந்த சமுதாயத்தில் எல்லா இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாம் வந்து இது மாதிரி வங்கி வங்கிகளை அணுகுனா வந்து எல்லா வங்கிகளும், எஸ்பெஷலி யூனியன் பேங்க் வந்து முன்னோடி வங்கி, பப்ளிக் பப்ளிக் செக்டர் வங்கியில் வந்து ஒன் ஆஃப் the பெரிய வங்கி. நாங்கள் வந்து எல்லா தர மக்களுக்கும் வந்து லோன் தருவது முழு மனதாக தயாராக இருக்கும். Yes, yeah, thank you very much.